என்னுடைய கேள்வி ஒரு விழாவை பற்றிய முக்கியமான கேள்வி இது. இந்த கேள்விக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, எல்லா இடத்துலையும் சரி, எல்லா ஃபங்க்ஷன்லேயும் முஸ்லீம் சகோதரர்களை பொறுத்தவரையும் என்ன செய்கிறாங்கன்னா, நிறைய ஆடம்பர செலவுகள், அப்புறம் இந்த விருந்து உபசரிப்பு, இதெல்லாம் நிறையா செய்கிறாங்க. அந்த விருந்து உபசரிப்பை பற்றி தான் முக்கியமான கேள்வியாக நான் இப்போ கேட்க போகிறேன். இப்போ ஹஜ்ஜு பயணத்தப்ப என்ன செய்கிறாங்கன்னா, பெரிய ஆடம்பர நிகழ்ச்சி, விருந்து உபசரிப்பு, இதெல்லாம் பெருசாக செய்கிறாங்க. அப்படி செய்யும்போது இறை கடமையெல்லாம் ஆற்றும் போது இதை போல் ஒரு நிகழ்ச்சிகள்லாம், அதாவது விருந்து உபசரிப்பு இதை போல் பெரிய ஆடம்பர நிகழ்ச்சிகள்லாம் தேவைதானா அப்படிங்கிறது தான் என்னோட கேள்வி.
சரி, பேர் என்ன?
KM Sivakumar sir, கணிப்பொறி விரிவுரையாளராக இருக்கேன்.
என்ன செய்றீங்க? சிவகுமார் அவர்கள் கேட்கின்ற கேள்வி, முஸ்லீம்களெல்லாம் நல்லா கவனிங்க, கேட்குற கேள்வி கொஞ்சம் நல்லா விவரமாக கவனிங்க. ஹஜ்ஜு பயணத்தின் போது ஆடம்பர விருந்து தேவையா என்று ஒரு கேள்வி கேட்கிறார். இதை பற்றி நாம் சிந்திப்பதற்கு நாம் கடமைப்பட்டிருக்கிறோம். இன்னைக்கு எந்த அளவுக்கு போயிடுச்சுன்னா, அந்த விருந்தில் இன்னொரு ஆள் ஹஜ்ஜுக்கு போயிடலாம் போல இருக்கு. அந்த செலவை மிச்சம் முடிச்சா இன்னொரு ஆள் ஹஜ்ஜுக்கு போகிற அளவுக்கான செலவை, அதற்கான விருந்து போஸ்டர்களோடு சிலர் ஒட்டுறாங்க. போஸ்டர் ஒட்டி ஹஜ்ஜுக்கு போகிறவங்களை வெளிப்படுத்துகிறார்கள். நான் நினைக்கிறேன், ஆரம்பத்தில் இந்த பழக்கம் எப்படி ஆரம்பமாயிருக்குன்னா, பொதுவாக நம்ம நாட்டு பழக்கம், ஒரு நீண்ட பயணம் ஒருவர் போகிற போது அவருக்கு ஒரு விருந்து அளிப்பது என்பது இந்த மண்ணினுடைய ஒரு மரபு இல்லையா? சிங்கப்பூருக்கோ மலேசியாவுக்கோ போய்விட்டு ரொம்ப நாள் திரும்பி வருவார். ஆகவே அவரை கண்ணியப்படுத்தும் முகமாக ஒரு விருந்து அளிப்பது இயல்பு. அந்த காலத்தில் ஹஜ்ஜிக்கு போகிறது அப்படி தான் இருந்தது. போனால் 6 மாதம், 8 மாதம், ஒரு வருஷம் கூட ஆகும். அப்படியெல்லாம் ஒரு காலம் இருந்தது. அந்த சமயத்தில் போகிறவருக்காக ஒரு விருந்து அளிக்கலாம் என்று ஆரம்பித்திருப்பார்கள். ஆனால் இன்று அது பெரிய வடிவம் எடுத்துவிட்டது. இந்த காலத்திலே ஹஜ்ஜி என்பது ஒரு பெரிய சிரமமான ஒன்று அல்ல, மிக எளிமையான முறையாக ஆகிவிட்டது. இன்றைக்கி நினச்சா நாளைக்கு போகலாம் என்கின்ற அளவுக்கு ஆகிவிட்ட ஒரு காலகட்டம். வேண்டுமானால் ஒரு நெருங்கிய உறவினர்கள் ஒரு 4-5 பேரை கொடுத்து சாப்பாடு கொடுத்தா போதுமானது, அவங்களுக்கு கொடுத்தா போதுமானது. இவ்வளோ பெரிய ஆர்ப்பாட்டங்கள் தேவையில்லை. இதில் 2 வகையான தீமைகள் விளைவதை நீங்கள் கவனிக்க வேண்டும். ஒன்று, வீண் விரயம், இஸ்ராஃப் என்று சொல்வார். வீண் விரயம். வீண் விரயத்திற்கு இஸ்லாத்தில் அனுமதி கிடையாது. உண்ணுங்கள், பருகுங்கள், வீண் விரயம் செய்யாதீர்கள். வீண் விரயம் செய்வோரை இறைவன் நேசிப்பதில்லை. லா யுஹிப்புல் முஸ்ரிஃபீன், நேசிப்பதில்லை. வீண் விரயம் செய்பவர்கள் சாத்தானின் சகோதரர்கள். குர்ஆன் சொல்கிறது, வீண் விரயம் செய்பவர்கள் சாத்தானின் சகோதரர்கள்.
நபிகள் நாயகம் அவர்கள் ஒரு முறை ஒரு தோழர் தொழுகைக்காக சுத்தம் செய்து கொண்டிருந்தார். ஒது செய்வதுன்னு சொல்வார்களே, சுத்தம் செய்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து சொன்னாங்க, தண்ணியை சிக்கனமாக செலவழிப்பா அப்படின்னாங்க. தண்ணியை சிக்கனமாக செலவழிப்பா அப்படின்னு. அவர் கேட்டார், இதிலுமா சிக்கனம் அப்படின்னு கேட்டார். நபிகள் நாயகம் சொன்னார்கள், நீங்கள் ஆற்றின் கரையில் இருந்து கொண்டு உடலை சுத்தம் செய்தாலும் தண்ணீரை வீணாக்காதீர்கள். ஆற்றுல எவ்வளோ தண்ணி போகுது, கூட கொஞ்சம் எடுத்தால் என்ன ஆகிட போகுது, ஒன்றும் ஆக போகிறதில்லை. ஆற்றின் கரையில் இருந்து நீங்கள் சுத்தம் செய்தாலும் தண்ணீரை வீணாக்காதீர்கள். இன்னொரு அமீர் சொன்னார்கள், அளவுக்கு அதிகமான அறைகளை வீட்டிலே கட்டுவது தவறு. தேவையான படுக்கை அறைகள் தான் இருக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு அறை, உங்கள் வீட்டில் உள்ளவருக்கு ஒரு அறை, விருந்தாளிக்கு ஒரு அறை, 3 அறை வைத்துக் கொள்ளுங்கள். அதற்கு அதிகமாக வைத்திருப்பது சைத்தானுடைய அறை என்று சொன்னார்கள். தேவை 3ன்னா உதாரணத்துக்கு 3 4 இருக்கலாம், ஒரு வீட்டில் 5 இருக்கலாம், அது வேற விஷயம். தேவைக்கு அதிகமாக படுக்கை அறைகளை கட்டுவதை கூட நபிகள் நாயகம் தடை செய்திருக்கிறார். ஆக இந்த வீண் விரயத்தை நாம் தவிர்க்க வேண்டும். பல வகையான அந்த ஹஜ்ஜில் பல வகையான விரயங்களை செய்கிறார்கள். போயிட்டு வரும்போது நிறைய சாமான்களை வாங்கிட்டு வர்றது, எல்லாருக்கும் வீடு பூரா கொடுக்கறது. ஹஜ்ஜிக்கு தானே போனீங்க, இபாதத் செய்ய போனீங்களா, கொள்முதல் செய்ய போனீங்களா? வியாபாரம் செய்ய போகிற மாதிரி சாமான்களை வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்குறது, இதெல்லாம் தேவையா? ஹஜ்ஜே ஒரு சுமையாக ஆகிவிட்டது. என்ன நினைக்கிறான், ஹஜ்ஜிக்கு போகணுமா, சாப்பாடு வைக்கணும், அதுக்கு ஒரு செலவு வேணும், சாமான் வாங்கிட்டு வரணும், அதுக்கு ஒரு செலவு வேணும், இதெல்லாம் தயார் பண்ண போகிறது தான் ஹஜ்ஜிக்கு போகணும்னு முடிவுக்கு வரோம். ஆக ஹஜ்ஜே தடைபடுகிறது. ஆக இது மார்க்கத்தில் அனுமதி இல்லை. இன்னொன்று, வீண் விரயம் போக இன்னொரு தீமைக்கு இது வழிவகுக்கிறது. என்ன தீமை என்று சொன்னால், பகட்டு என்ற ஒரு தீமைக்கு வழிவகுக்கிறது. பகட்டு, இது நம்ம அறியாமலே ஒரு பகட்டு வந்துடுது. எல்லாருக்கும் காட்டணும், நாம் ஹஜ்ஜிக்கு போகிறத எல்லாருக்கும் தெரியணும் என்கின்ற ஒரு பகட்டு நோக்கம் வந்துடுது. போஸ்டர் அடித்தா என்னங்க அர்த்தம்? பகட்டு தானே. நீங்கள் செய்கிற இந்த வணக்கம் உங்களை படைத்த இறைவனுக்கு தெரிந்தால் போதுமானது இல்லையா? இறைவனுக்கு தெரிந்தால் போதுமானது. ஊரெல்லாம் தெரிய வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு இன்ஃபர்மேஷனுக்கு ஊரில் எங்கப்பா திடீர்னு ஆளை காணாம சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டாரே என்று சொல்வார், அதுக்காக ஒரு விவரத்தை சொல்கிறோம், அவ்வளோதான். ஆக ஊரையெல்லாம் கூட்டி இப்படி செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது. வழி அனுப்பு விழா என்று பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தவும் தேவையில்லை, வரவேற்பு விழா என்று ஆர்ப்பாட்டம் நடத்தவும் தேவையில்லை. ஆக இது பகட்டு வந்துடுது. பகட்டு கலந்து விட்டால், ஒரு விஷயத்திலே ஒரு நல்ல செயலிலே பகட்டு நோக்கம், விளம்பர மோகம் கலந்துவிட்டால் இறைவனிடத்திலே அதற்கு கூலி கிடையாது. நன்றாக தெரிந்து கொள்ளுங்கள். மறுமையிலே இறைவன் ஒரு வள்ளலை கூப்பிடுகிறான். கூப்பிட்டு இவரை கொண்டு நரகத்திலே கொண்டு போடுங்கள் என்று சொல்கிறான். அவர் கேட்கிறார், என்னப்பா கடவுளே, உனக்காகத்தான் என்னுடைய செல்வத்தையெல்லாம் நான் வாரி இறைத்தேன், உன்னுடைய மார்க்கத்துக்காகத்தானே நான் இவையெல்லாம் செய்தேன், என்னை போய் நரகத்தில் போட சொல்றியே, இது நியாயமா என்று கேட்டபோது இறைவன் சொல்வான், நீ எனக்காகவா செய்தா? ஊரில் உள்ளவன்லாம் உன்னை வள்ளல்னு சொல்கிறதுக்காக செஞ்ச, நீ உன்னை எல்லோரும் வள்ளல் என்று சொல்வதற்காக செய்தாய், அது ஊர்லேயே கிடைச்சிச்சு உனக்கு, உலகத்திலேயே உனக்கு அதுக்கு எந்த கூலி கிடைத்து விட்டது. இங்கே என்ன எதிர்பார்க்கிற? இங்கே ஒன்றும் கிடையாது, உள்ளதுக்கு போடு. அதே மாதிரி ஒரு அறிஞர் அவரை பார்த்து சொல்வான், நீ அறிஞன் என்று புகழப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் உலகத்திலே பணிகளை ஆற்றினாய், இவனையும் கொண்டு நரகத்திலே கொண்டு போடு. அதே போல இஸ்லாத்திற்காக உயிரை தியாகம் செய்த ஒருவனை பார்த்து உன்னை தியாகி என்று புகழப்பட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த காரியம் செய்தாய், இம்மையிலே உனக்கு கிடைத்து விட்டது, இப்போது ஒன்றுமில்லை போ என்று சொல்வான் இறைவன். ஆக வணக்கங்கள் வீணாகிவிடும், மறந்துவிடக்கூடாது. குர்ஆன் சொல்லுகிறது, பகட்டுக்காகவே யார் தொழுகிறார்களோ அவர்கள் மீது இறைவனுடைய சாபம் உண்டாகும். பிறருக்கு காண்பிப்பதற்காகவே எவர் தொழுகிறார்களோ அவர்களுக்கு அழிவு உண்டாகும். இன்னும் குர்ஆன் சொல்லுகிறது, உங்களுடைய தான தர்மங்களை பிறருக்கு காண்பிப்பதற்காகவே செலவு செய்து அவற்றை பாழாக்கி கொள்ளாதீர்கள். ஏன்னா இஸ்லாத்தில் ரொம்ப முக்கியமான விஷயம் நோக்கம், எண்ணம், இன்டென்ஷன் என்பது ரொம்ப முக்கியம். இன்டென்ஷன், நோக்கம் மோசமாக இருந்தா நீங்க எவ்வளோ நல்ல செயலை செய்தாலும் சரிதான், நோக்கத்தை தான் இறைவன் பார்க்கிறான். இறைவன் உங்களுடைய தோற்றங்களையோ செயல்களையோ பார்ப்பதில்லை. நபிகள் நாயகம் சொன்னார்கள், இறைவன் உங்களுடைய தோற்றங்களையோ செயல்களையோ பார்ப்பதில்லை, உங்களுடைய உள்ளங்களைத்தான் பார்க்கிறான். ஆக இறைவன் நோக்கத்தை பார்த்துக்கிட்டே இருக்கான், எதுக்காக செஞ்சேன். ஆக இந்த பகட்டு வரக்கூடாது. ஒவ்வொரு நல்ல காரியத்தை செய்கிற போதும் நாம் நம்மை பார்த்து கேட்டுக்கொள்ள வேண்டிய கேள்வி, நான் இது இறைவனுக்காக செய்கிறேனா மனிதர்களுக்காக செய்கிறேனா? இறைவன் எனக்கு கூலி வழங்க என்பதற்காக செய்கிறேனா, மனிதர்கள் என்னை பாராட்ட என்பதற்காக செய்கிறேனா? நீயே ஒன்றை கேட்டுக்கோ, சுய சோதனை. மனிதர்களுக்காகத்தான் இதை செய்கிறேன் என்று சொன்னால் நீயே முடிவு செய்து கொள், மறுமையிலே உனக்கு ஒன்றும் கிடைக்காது. நீயே மார்க் போட்டுக்கலாம். உனக்கு எப்படி பரீட்சை முடிஞ்ச வரும் மார்க் போடுறானோ பையன், இந்த கேள்விக்கு இந்த மார்க்கு, இந்த கேள்விக்கு இந்த மார்க்குன்னு போடுறானோ, அதே மாதிரி நீ பிறருடைய பாராட்டை பெறுவதற்காக காரியத்தை செய்தால் மறுமையிலே ஒன்றும் கிடைக்காது, அங்கே தோல்வி அடைவாய் என்பதை நீயே உணர்ந்து கொள்ளலாம். ஆக ஒவ்வொருவரும் நல்ல கர்மங்களை செய்கிற போது நான் யாருக்காக இதை செய்கிறேன்? எனக்காக செய்கிறேனா, என்னுடைய குடும்பத்திற்காக செய்கிறேனா, அல்லது இறைவனுக்காக செய்கிறேனா? இந்த கேள்வியை கேட்டு நீங்களே அதற்கு விடை காண வேண்டும். ஆக இந்த ஆடம்பரமான விருந்து ஒன்று வீண் விரயத்திற்கு வழிவகுக்கிறது, இன்னொன்று பகட்டுக்கு வழிவகுக்கிறது. ஆகவே இவை தவிர்க்கப்பட வேண்டும்.